வேணாமா?
கார்த்தி முத மாடு சீட்டு வாங்கிட்டா.
அப்படி சென்ட்ரல் ஆக்கிடுங்க. தம்பி பைக்ல போயிருங்க. ஏப்பா மஞ்சள் மாடு ஒண்ணு கொடுக்க வருதுப்பா. மாடு விட்டாச்சு, போடுப்பா போடுப்பா. மெதுவா மெதுவா மெதுவா. தம்பி பைக் போயிருங்க, பைக் போயிருங்க. ஏத்தாப்புல ஒரு பைக்ல வந்து நிப்பாட்டுங்கப்பா, முன்னாடி போற பைக்கை. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்மலால்.
ஆட்டாதப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டியால். தம்பி தம்பி இந்த பைக் யாரு? தம்பி முன்னாடி வந்துறியா? முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஓட்டு கார்த்தி,
ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டியால்.
ஓட்டு கார்த்தி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் அரும்பனூரா.
அப்படியே பாப்பா.
தம்பி இந்த பைக் யாரா? டேய் டேய் அவன் யாரா? முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்றான் அவனை. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா.
ஓட்டுப்பா.
அப்போ டேய் வாடா, என்னடா இப்படி? டேய் வாடா மோகண்டே. வேன் மேதா போடு, வேன் மேதா போடு. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். இரண்டாவது வந்துட்டு மாடு. இரண்டாவது அமெரிக்கத்தான் எஸ் எஸ் நந்தகுமாரா, கங்காணி ஆண்டவன் அம்பலமா, அரும்பனூர் சேர்ந்த முருகனா. முன்னாடி போற பைக் போயா, கார வருகன்னு சொல்ல. வலது பக்கம் கார் நிக்குது, ஓட்டாளிகள் கவனா. வலது பக்கம் கார் நிக்குது, கார் நிக்குது, கார் நிக்குது, வேன் நிக்குது. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். இரண்டாவது வந்தோட்ட இருக்கிற மாடு
ஐயாப்பா,
மடைக்கருப்பசாமி துணை மடைக்கரப்படி கோட்டைசாமி பெற கத்தக்குறிச்சி நாச்சியார்.
ஐயா பாப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டியால். வேன் மெதுவா. சாரதியில வேன் நிக்குது, லாரி நிக்குது, பாலம் இருக்கு, கவனா. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் சேவக பெருமாள் ஐயனார் கோயிலுடைய பிறவியெடுப்பு விழாவை முன்னிட்டு செம்பனூர் புதுக்கோட்டை வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் விளைக்கிறல் சார்பாக ஏன்படுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு ஒரு விஷயத்திலே 9 வடியால். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? டேய் தம்பி, டேய் வாடா, இங்கதான் லைவ் போடுறானே, அப்புறம் நீ என்ன செல்லுல எடுக்கிற? தம்பி பைக் முன்னாடியா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காணி ஆண்டவனம்பலம் மேனிக்காத்தான் எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். தம்பி முன்னாடி போற பைக் போயா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அரும்பனூர் முருகன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டியை சேர்ந்த கலா அவனியாபுரம் அழகு நினைவா. வலது பக்கம் லாரி. டே தலா மாட்டை விழுத்தரா லாரிடா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? வலது பக்கம் காரு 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 காரு. 9 வடிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கங்காணி ஆண்டவன் அம்பலா மேனிக்காத்தான் எஸ் எஸ் ஆர் நந்தகுமாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது வந்து மாடு நகரம்பட்டி கலா அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதா மதுரை மாவட்டம் அரும்பனூர் முருகா. நான்காவது வந்துட்டு மாடு கல்லல் களத்தி ஐயனார் துணையா.
கடுக்காப்பள்ளம் பால்சாமி சேர்வையா மதகுபட்டி பச்சை பண்ண மூலமா கடுமையான போராட்டம். வலது பக்கம் கார் நிக்குது, கார் நிக்குது, கார் நிக்குது. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் சேவுக பெருமாள் ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு முன்னாடி போற பைக் போப்பா. நடைபெற்றுக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே 9 வழியா முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூரை சேர்ந்த கங்காணி ஆண்டவனம்பலம். இரண்டாவது ஒன்று மாடு மதகுபட்டி பச்சையப்பனம்பலம். தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி மேல்கோட்டை வகையரா. மூன்றாவது வந்து மாடு கல்லல் வலது பக்கத்துல வேன் நிற்கிறது, ஓட்டாளியில் கவனா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி மூலமா மடைக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிறந்தார் ரத்தக்குறிச்சி நாச்சியாரா பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வையா. தம்பி தம்பி டேய் வந்துறியா, முன்னாடியா முன்னாடியா போறியா, முன்னாடி போறியா தம்பி, போயா போயா. ஒன்றல்ல இரண்டல்ல 9 வழியா போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா. உள்ளோட்டி வண்டியில இருக்கியா? உள்ளோட்டி ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்கியா? ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இரு, வலது பக்கம் லாரியா. டேய் சொல்ற காது கேட்கலையா? டேய் தம்பி முதல் ஓட்டி உள்ளோட்டி யாரா? உனக்கு தடை போடணுமா? வேன்ல இருக்கியா தம்பி? வேணும் வந்துருப்பா. மாடு ரெண்டு மாடு சரியா சமங்கட்டு வரும்போது உள்ளோட்டி எடுக்க கூடாது, வேன்மதாப்படும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு கடுக்காபல்லம் பால்சாமி சேர்வையா அரசு நகரிப்பட்டம் சாதிக் பாச்சாவா ஓட்டி வருகின்ற சாதி கலையரசான் பைகோபா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் துள்ளிப்பட்டி மேற்கொண்ட வகையரா மதகுபட்டி பச்சையப்பன்.
கார்த்தி, இந்த மாடை விடு, மாடை விடு,
போடுபா போடுபா. ஒன்றல்ல இரண்டல்ல 9 வடியார். மூன்றாவதா செம்பனூரை சேர்ந்த கங்காணி ஆண்டவன் அப்பரா.
மாடை விடு, போகட்டும். எங்கிட்டாவது ஓரம் கட்டிக்கவா, பறத்திக்கிட்டே வருது மாடு.
அது முதல் வண்டி சைடில் வருது அதானே கடுக்காப்பள்ளம் தானே.
அங்கிட்டு வலது கயிறிக்க, வலது கயிறிக்க கார்த்தி.
தம்பி தம்பி பைக் வையா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுக்காப்பள்ளம் பால்சாமி சேர்வாய் அரசு நகரி பட்டணம் சாதிக் பாட்சா வேண்மதுவா.
என்னடா அப்படி போற?
இரண்டாவது மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கங்காணி செம்பனூர் ஆண்டவன் அம்பலம் மேனிக்காத்தான் ஊர்தூர் ரியா கோவிலூரா கோவிலூரை சேர்ந்த கோகுலா
ஏய் ஆட்டிராத, ஆட்டிராத, ஓட்டு, நேரா ஓட்டு. கண்ணாடியில தெரியுதா இல்லையா கார்த்தி? அப்புறம் ஏன் வண்டியை மண்ணு கறக்குற?
நகரப்பட்டி மகா அவனியாபுரம் அழகு நினைவா SKR மோகன் சாமி குமாரா. 9 வண்டிகள்.
போ போ போ,
தம்பி டேய் ஊர்க்குருவே முத மாடு யார் பேர் கேட்டிருக்கே வேண்டாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்ட பறவை நகரத்தந்தை தோணிமுத்து சேர்வார். போடுப்பா போடுப்பா.
மாறி போயிரு.
பறவை நகரத்தந்தை தோணிமுத்து சேர்வாய் பையக்கரைப்பட்டிய பிரவேஸ்மானா ஓட்டி வருகின்ற சாரதி மருது. இரண்டாவதா முதல் வண்டி பச்சையப்ப நம்பரா. மூன்றாவதா கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. நான்காவதா செம்பனூர் கங்காணி ஆண்டவன் அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டியா. வெளியே போய் பாப்பா, வெளியே போய் பாப்பா. வேன் மெதுவா, வேன் மெதுவா. செம்பனூர் தேவ பெருமாள் ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 9 வண்டியா.
மொத மாடு போகுதா? மொத மாடு போகுதா?
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
இல்லை இல்லை இல்லை, போட்டோம்.
ஓட்டாளி உள்ளோட்டியில் விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் ஒண்ணுக்கு ஒண்ணு மறுத்துக்கிற கூடாது. சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக பொய்யக்கரைப்பட்டி சுரேஷ் மானா. இரண்டாவது வந்துட்டிருக்கிற மாடு மதகுபட்டி பச்சை பண்ணப்படா. தேனி மாவட்டம் சுள்ளிப்பட்டி மேற்கோட்டை வகையரா. மூன்றாவது வந்துட்டிருக்கிற மாடு செம்பனூர் கங்காணி ஆண்டவன் அம்பலமா, கல்லல் உடையப்பா சக்தி அம்பலமா? கடுமையான போராட்டம். ஐந்தாவது வந்துட்டிருக்கிற மாடு நகரம்பட்டி சேர்ந்த கலா அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமி குமார். ஒன்றல்ல இரண்டல்ல 9 வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேருவார் பொய்யக்கரைப்பட்டி சுரேஷ் மேனா.
அப்படியே பாப்பா, அப்படியே பாப்பா.
இரண்டாவதாக மதகுபட்டி பச்சையப்பனம்பலம் சுருளிப்பட்டி தேனி மாவட்டம். டேய் டேய் ரெண்டு பேரும் விளையாட்டு பண்ணாத, பைக் போயிருமால. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. நான்காவதா செம்மனூர் கங்காணி ஆண்டவன் அம்பலா வேணிக்காத்தன் SSR Nandakumar.
அதே மாதிரி விடுவோமா
ஐந்தாவதாக நகரம்பட்டி கலா அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார்.
இல்லை இல்லை, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
போடுப்பா போடுப்பா ஏன் போடுப்பா.
வேண்டாம் வேண்டாம், ஓட்டு ஓட்டு.
9 வண்டிகள், 9 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு பறவையா நகர தந்தையா மதகுபட்டி பச்சைய பணம் கடுமையான போராட்டம். போடுப்பா அண்ணே, வேணும் போட்டு திரும்ப கொடி வந்துருச்சு. போடு வேணும் போடுப்பா அண்ணே, டிரைவரண்ணே போடு. ஏ அந்த காரை போச்சுப்பா, கொடி வந்துருச்சு. அந்த கார் யாரா? ஏய் அந்த கார் யாரா? ஏய் போட யாராவே தம்பி, இந்த கார் யாரு? போயா அண்ணே, பாட்டு கொடி பாட்டு வேணும் பாட்டு லெப்ட் பாட்டு
மாட்டுக்கு பின்னாடி வரலாம் கார்த்தி, மாட்டுக்கு பின்னாடி வரலாம், கொடிக்கு அங்கிட்டு நின்று.
பாட்டு. தம்பி கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். அப்ப இந்த கார் முன்னாடி போங்க. வீசக்காரர் கார் யாரியா? 4 மாடு போடணும் சுத்துப்பா. பச்சைக்கொடி பச்சைக்கொடி மாட்டை வருஷம் கட்டு, மாடை வருஷம் கட்டுப்பா.
மாட்டிக்கிறவங்க
தம்பி இந்த 4 மாடு போடணும் சுத்திருங்க. மாட்டை வருஷம் கட்டுங்க. பச்சைக்கொடி பச்சைக்கொடி வருஷம் கட்டுப்பா, வருஷம் கட்டுங்க. தம்பி ஒரு ஆள் தான் பிடிக்கணும். இருப்பா இருப்பா. சுத்துப்பா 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 வேணும் சுத்துப்பா.
அப்படியே நிப்பாட்டிக்குவா, நிப்பாட்டிக்குவா, நிப்பாட்டிக்கோ, நிப்பாட்டிக்கோ.
எந்த மாடு தம்பி, இந்த பைக் எடுத்து பாருங்க. பைக் பண்ணிக்க, பைக் பண்ணிக்க.
கார்த்தி வா.
வீடு போயிருமா?
முன்னாடி மாறி போயிரு கார்த்தி, மறைச்சிக்கிறாங்க. மாறி போயிரு, மாறி போயிரு. பையப்பா பையப்பா பையப்பா. கார்த்தி பார்த்துடா. நீ எங்கிட்ட சத்தம் போட்டது போ. ஏய் ஏய் ஓட்டு, வலது பக்கத்தில் ஓட்டு, ஓட்டு. அப்படியே போ, முன்னாடி போயிருப்பா. அப்படியே பா, அப்படியே பா, அப்படியே பா.
அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் தலைமை கடுமையான ஒரு ஆட்டம்.
ஆ போயிட்டே இரு, போயிட்டே இரு.
ஓட்டாளி உள்ளோட்டி கடுப்பு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிக்கக்கூடாது.
முன்னாடி போயிரு. ஆய்ப்பா பார்த்து முன்னாடி போயிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சத்தியப்பலாம். ஓட்டி வருகின்ற சாதி 18ஆம் மாறி மருது. நான்காவதாக செம்மனூர் ஆண்டவனம்பலா மேனிகத்தா நெசசா நந்தகுமார் ஓட்டி வருகிற சாரதி சக்தியா ஓட்டாளி உள்ளோட்டி விரசு ஓடிக்கிறீங்க. தம்பி தம்பி நாலாம் மாடு ஓட்டாளி உள்ளோட்டி விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறிக்க கூடாது. மறிச்சீங்கன்னா பரிசு இல்ல. வேன்படுப்பா. இரண்டாவதா மதகுப்பட்டி PR Pachaiyappa Nambala Surulippatti Melkottai வகையரா மேல்கொட்டை வகையரா. மூன்றாவதா பறவை நேரத்தந்து சோனைமுத்து சேர்வா வேன்மதுவா. நான்காவதா செம்பனூர் கங்காணி ஆண்டவனம்பலா மேனிகத்தன் எசுதா நந்தகுமார். தம்பி பைக்காரா தம்பி தம்பி போடா டேய் ஆயா. ஐந்தாவதா முண்டரைக்கு நம்முடைய மடைக்கரைப்பட்டி கோட்டை சாமி பிள்ளா கத்தக்குறிச்சி நாச்சியாரா அவனியாபுரம் அழக நினைவா SKR மோகன் சாமிக்குமார் நகரம்பட்டி கலாவா. கடுமையான போராட்டம். தம்பி அந்த பைக்கார போய் 3 பேர் வந்துருங்க. வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தேடி. தம்பி யாரு இந்த பைக்கு? வாயா நீ வா முதல்ல. வேன் முதாப்பா வேன் முதா வேன் முதா. உள்ளோட்டி வண்டியில ஏறு மணி, உள்ளோட்டி வண்டியில ஏறியா மணி உள்ளோட்டி. வேன் முதா தம்பி முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. இரண்டாவதா மதகுபட்டி PR Pachaiyappa Nambala. மூன்றாவது வந்து நம்ம பறவை நேரத்தந்து ஜோடிமுத்து சேருவார். வேன் போடுப்பா வேன் போடுப்பா. நான்காவதா செம்பனூர் அவ்வளவு மாதிரி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா மடைக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிள்ளை கத்தக்குறிச்சி நாச்சியார். ஐந்தாவதா செம்பனூர் கங்காணி ஆண்டவனம்பலா வேணிகாத்தன் எஸ்எஸ்ஆர் நந்தகுமார். ஆறாவதாக நகரம்பட்டி கலா அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். ஓடுபா தம்பி தம்பி டேய் டேய் வாடா, அட வாடா, செல்லுல படம் எடுக்கிறாள் வாடா, லைவ் ஓடுகிறா வாடா. 9 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக.
வா வலது பக்கம் பாப்பா,
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம்.
நல்லா வலது பக்கம் ஏறிக்க.
ஓட்டி வருகிற சாதி 18ஆம் குடி மணி. ஓடுபா வேன் போடுபா. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டி PR Pachaiyappa Nambala Theni மாவட்டம் சுருளிப்பட்டி வேல்கொட்ட முகையரா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பறவை நேரத்தந்த சோனிமுத்து சேர்வா பொய்யக்கரைப்பட்டி சுரேஷ் மானான். வேன் போடுபா. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் மடைக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிள்ளார். ஐந்தாவதா செம்மனூர் கங்காணி ஆண்டவனம்பலம் வேணிகத்தன் எசுசா நந்தகுமார். ஓடுபா. ஆறாவதா வந்து நம்முடைய நகரம்பட்டி கலா அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். 9 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. செம்பனூர் புதுக்கோட்டை வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெறக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 9 வண்டிகள்.
இங்கே பாப்பா.
முதல் பரிசை பெறுவதற்கு யாரா MS sir ஒரு கட்டின்றா.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தியம்பலம். இரண்டாவதா தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி மேல்கொட்ட மொயரா மதகுப்பட்டி PR பச்சையப்பனம்பலம். மூன்றாவதாக நகரத்தந்தை பறவை சோனைமுத்தி சேர்வாய் பையக்கரைப்பட்டி சுரேஷ் மானார். நான்காவதாக மடைக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிள்ளை கத்தக்குறிச்சி புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார்.
ஐயோ பாபா.
ஓட்டி வருகின்ற சாதி கடியாப்பட்டி செந்தியர். ஐந்தாவதாக செம்பனூர் கங்காணி ஆண்டவன் அம்பலம் வேணிக்கத்தான் SSR Nandakumar. ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி. ஆறாவதாக நகரம்பட்டி கலா அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். 9 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு உள்ளோட்டி வண்டியில உள்ளோட்டி வண்டியில ஏறிய சைடுல வரும்போது முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. வலது பக்கத்துல வேணிக்குது ஓட்டாளிகள் கவனா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி மேல்கொட்ட முகையரா ஸ்கூல் வண்டி இருக்குது வலது பக்கத்துல வேணிக்குது. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பறவையா புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சியா மடக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிரதார் தான். தம்பி உள்ளோட்டி வெறுத்து அடிக்கிறீங்க. மூணாவது நாலாவது மாடு வெறுத்து அடிக்கிறீங்க. ஓட்டாளியை மறுத்துக்கிறாதியா.
அப்பா மொதல் மாடை விடுப்பா.
ஏத்தாப்புல வர வேணும் உறங்கணும்பா.
முதல் ரெண்டு மாடை விடு.
மூணாவது நாலாவது மாடு மறுத்துக்கிறாதியோ வெறுத்து அடிக்கிறீங்க.
ரைட் சைடு விடவா?
அங்கிட்டு போட்டோம்.
மாடு அந்த சைடு போகணும்.
அந்த வீடியோ போய் முன்னாடி வாப்பா. ஊருக்கு முன்னாடி வா. முதல் பரிசு இங்க ஒரு வீடியோ இருக்கா? சரி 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 அப்படியே வா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சத்தியம்மா. ஓட்டி வருகிற சாதி 18ஆம் மணியா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி போடுப்பா மேல்கோட்டை மோயரா மதகுப்பட்டி PR Pachaiyappan ஓட்டி வருகிற சாரதியா தவமணி மணியா தவமணியா மணியா தவமணியா.
எழுக முடிய போதா? போ போ.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எதிர்த்தாப்புல ஒரு கார் வரணும்னு சொல்லுப்பா.
மாறிடுவா அப்படின்னு
கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா.
இடம் இருக்கா இல்லையா?
இரண்டாவதா மதகுப்பட்டி PR
மாறுறதுக்கு எழுதும் கரெக்டாக இருக்கும்.
வேண்டாம் விடு.
ஏ ஓடியா டேய்
பச்சையப்பன் அம்பலா. பரிசு வேணுமா வேண்டாமா? டேய் உனக்கு சொல்றா.
ஏய்
ஏய் பரிசு கிடைக்காத தம்பி, உனக்கு பரிசு கிடைக்காதா?
ஏ வேணாம்.
ஏய் நிப்பாட்டா. எந்தாண்டா போச்சுடா, அவனுக்கு பரிசு போச்சுடா. பரிசு இல்லையடா அவனுக்கு, பரிசே இல்ல. நீ என்ன கம்பம் நினைச்சியா? பரிசு இல்ல போ, உனக்கு பரிசே இல்ல. முதலாவதா கல்லல் உடையப்பா சக்தி அப்படா.
வரவா பண்ண வர முடியாது.
வேண்டாம் வேண்டாம்.
எழுது அவுத்துட்டா.
அப்படியே கொடிய வாங்கிக்கப்பா. ஒரு நிப்பாட்டுப்பா, வேணும் நிப்பாட்டுப்பா,
இடத்த பார்த்து நிப்பாட்டிக்கோ.
நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா. தம்பி ஓட்டாளி லோடி நீங்க வா, நீங்க வா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மடக்கரைப்பட்டி கோட்டை சாமி கத்தக்குறிச்சி நாச்சியார். நான்காவதாக பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வாய் பொய்யக்கரைப்பட்டி சுரேஷ் மானா. கொடிய வாங்கிங்க. ஏய் பாத்துப்பா, மாட்டை இருப்பா. செத்தி கடியாடு செத்தி.